காரண அறிவுல போக வேண்டாம். நாம இங்க இருக்கிறாரா இல்லையாங்கிறது அதுக்கு அடுத்த பட்சம். ஆனால் உங்களை நீங்களே உள்நோக்கி பார்க்கறது. ஆனால் உங்களை நீங்களே உள்நோக்கி பார்க்கறது, இதுதான் அந்த வகுப்பினுடைய அம்சம். ஒன்றை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பார்வதி அன்னை சிவனிடமிருந்து தன்னையே மறந்து கோபித்து கொண்டு சென்று விடுவார். ஏன் இது நடக்கிறது என்றால், சிவபெருமான் ஆனந்தமாக இருக்கும் பொழுது பார்வதியிடம் சொல்கிறார், அதற்குத்தான் பெண்களுக்கு சத்தியம் செய்து கொடுக்கக்கூடாது என்பது. அவர் ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். உனக்கு நான் 7 விதமான மலர்களால் மாலை செய்து கொண்டு வருகிறேன், இதற்கு பல யுகங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. பார்வதியும் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. இவரும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு வருடங்களிலே ஒரு மலர்கள் இப்படியாக பூக்கும். இப்படியாக இவரை சுற்றி திரிந்து அந்த மலர்களை பறித்து கொண்டு மாலையாக செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கிற பையில போட்டுக்கிட்டு வருவார். அந்த காலகட்டத்திலே இந்த இந்திரன் என்ன செய்கிறான் என்றால், ஒரு திரிசிரா என்ற ஒரு முனிவர் அவருக்கு 3 தலைகள், பிரம்மனை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இந்திரன் அவன் தவம் செய்தால் என்னை விட பெரியவனாகி விடுவான் என்ற ஆதங்கத்திலே, அந்த பொறாமையிலே அவருடைய தலையை சீவி விடுவான். அப்போது பிரகஸ்பதி, அதாவது தேவகுரு என்பவர், இந்திரா நீ செய்தது பெரிய துரோகம், பெரிய பாவம், பிரம்மஹத்தி தோஷம், உன்னை யாரும் மன்னிக்க மாட்டார்கள், நீ பிரம்மாவிடம் சென்றாலும் விஷ்ணுவிடம் சென்றாலும் உன்னை துரத்தி அடிப்பார்கள் என்று சொல்லவும் சிவனிடம் ஓடுகிறான். அப்பொழுது சிவபெருமான் என்ன பண்றாரு, இவன் வந்துகிட்டு இருக்கிறான், இந்த பாவத்தை செஞ்சிருக்கிறான்னு தெரிஞ்சு கொண்டு வழியிலே குறுக்க படுத்திருக்கிறார். இவன் வரான், எந்திரி, நான் இந்திரன் வர்றேன், எந்திரி அப்படின்னு காலால் உதைக்கும் பொழுது இவர் எந்திரிச்சு தன் உருவத்தால் எடுக்கும்போது அந்த நெற்றி கண்ணிலிருந்து ஒரு தீப்பிழம்பு அனுப்புறார் அவனை கொல்றதுக்காக. அவன் ஓடுவான், நமசிவாய சிவா என்னை காப்பாத்து, சிவா என்னை காப்பாத்துன்னு ஓடும் பொழுது இந்த தேவகுரு என்பவர் என்ன பண்றாரு, அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவனை காப்பாற்ற சொல்லி வேண்டுகிறார். அப்பொழுது அந்த ஜுவாலையாகப்பட்டது கடலிலே விழுந்து விடுகிறது. அப்பொழுது அங்கே பிறக்கும் குழந்தைதான் ஜலந்தர் என்கிற குழந்தை. அது ஒரு தனி கதை. இப்பொழுது இந்த உஷ்ணத்தினாலே இந்த பையில் இருக்கும் புஷ்பங்கள் எரிந்து விடுகிறது. இது தெரியாமல் இவர் பார்வதியிடம் செல்கிறார். கையில் எடுத்து பார்வதி மாலையை கொண்டு வந்தீர்களா என்னும்போது பையில் கைவிட்டால் வெறும் சாம்பலாக வருகிறது. இதை பார்த்ததும் கோபித்துக் கொள்ளும் பார்வதி, நீங்கள் இப்படிதான் என்னை ஏமாற்றி கொண்டே வருவீர்கள் என்று சொல்லி நான் என்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளை மறந்து, உங்களை மறந்து, எனக்கு திருமணமானதை மறந்து, என் குழந்தைகளை மறந்து நான் என்னுடைய வீட்டுக்கு செல்கிறேன் என்று சென்று விடுவார். அப்பொழுது அவருக்கு எந்த நினைவுகளும் இல்லை. தான் தன் தகப்பன் தாயோட மகள் என்கிற அந்த நினைவு மட்டுமே இருக்கிறது. இந்த நினைவை கொண்டு வருவதற்காக சிவபெருமான் குரு வேடத்திலே சென்று அவர் சொல்லிக் கொடுக்கும் வகுப்புகள் அத்தனையுமே என்னவென்றால், முதலிலே சொல்வது சகஜ ஸ்திதி யோகா, பிறகு ஹட்ட யோகா சொல்லித்தர்றாரு, அதற்கு பிறகு இந்த சைலன்ஸ் ப்ரோக்ராம் சொல்லித்தர்றாரு. நாங்கள் 7 நாள் பண்ண ப்ரோக்ராம். அதிலே அவர் சொல்லி கொடுக்கிற அத்தனை விஷயங்களையும் இவர் சொல்லி கொடுத்தது தான், மாறுபாடே இல்லை. அத்தனையும் உணர்ச்சி பூர்வமான உள்தன்மையை சம்பந்தப்பட்டது. அதை நான் தெரிந்து கொண்ட பொழுதுதான் உணர்ந்தேன், இவர் எப்படிப்பட்ட ஒரு மகான், அன்றே நமக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறாரே, இதிலே ஒரு சிலதை மட்டும் எடுத்துக்கொண்டோம், மற்றதை விட்டுவிட்டோமே என்று நான் வருத்தப்பட்டது உண்டு. ஆக மறுபடியும் இதை எப்பொழுது கொண்டு வந்தேன், என் பக்தி மார்க்கத்திலே சென்று இதை கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தேன். இதற்கிடையில் அவரிடம் வந்த பிறகு நிறைய குருமார்களையும் சந்திக்கும் வாய்ப்புகள் கிடைத்தது, சில சித்தர்களையும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மீண்டும் மீண்டும் என்னுடைய வழி மாறிக்கொண்டே இருந்தது. இப்படியாக என்னுடைய காலகட்டங்கள் சென்று கொண்டிருந்தது. நான் வந்த பின்னாடி ஈஷாவில் என்ன நடக்கிறது என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. தெரியாத ஒன்றை நான் இங்கே உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பொருள் இல்லை. என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் வருகிறவர்களை பலவிதமான மக்கள் வருவார்கள். இன்று அந்த இடத்தில் செல்லும் கூட்டங்களில் யார் என்ன செய்தாலும் அந்த பழி அவரின் மீதுதான் வரும். இதுதான் நடைமுறை. ஒரு இடம் பிரபலியமாகிறது என்று சொன்னால் பழுத்த மரத்திற்குத்தான் கல்லடிப்படும். அதுபோலதான் இன்றும் பல விஷயங்களை பேசுகிறார்கள். ஒரு சிலருடைய பேட்டிகளை பார்த்திருக்கிறேன். அவரோடு நாங்கள் இருந்தோம் என்று பச்சை பொய்யே சொல்றாங்க, மாத்தி மாத்தி சொல்றாங்க, நடக்காததை நடந்ததாக சொல்றாங்க. பேட்டியில ரொம்ப கேவலமானவர்களாக இருக்கிறாங்க அந்த பேட்டி கொடுக்குறவங்க. இப்படி நடக்குதாங்க, அப்படி நடக்குது, இது அத்தனையும் யாருக்காவது தெரியுமா என்றால், இவர்கள் பார்த்தார்களா என்றால் இல்லை. நான் என் அனுபவத்திலே நடந்த வரைக்குமே நான் எடுத்துக்கொள்கிறேன். அதற்கு முன்னாடி சம்பவங்களை எல்லாம் பேசுகிறார்கள். அதற்கும் இந்த பேசுபவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அவர் அங்கு சென்றது கூட இல்லை, அந்த காலகட்டங்களிலே அங்கு இருந்ததும் இல்லை. காரணம், நான் அங்கு இருந்த காலங்களிலே எனக்கு அத்தனை பேரும் அத்துப்படி. நான் கவனமாகவே இருப்பேன், எல்லாரையும் பார்த்து கொண்டு அங்கே என்ன நடக்கிறது என்பதையும் கவனித்துக் கொண்டிருப்பேன். ஆனால் இந்த பேட்டி கொடுத்தவர்கள் அத்தனையும் அயோக்கியத்தனம். நான் இதை வலிமையாக பதிவு செய்கிறேன். ஆனால் 2007க்கு பின் நான் அங்கு இல்லை. அதனால் அதற்கு பின் நடந்தவைகளுக்காக நடப்பவைகளுக்கும் எனக்கு தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. நிறைய பேர் என்னிடம் கேட்கிறார்கள், அங்கு என்னதான் நடக்கிறது என்று. தெரியாத விஷயத்தை நான் தெரிந்தது போல் சொல்லும் பழக்கம் என்னிடம் இல்லை. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்றும் அவரை என் குருவாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் எங்கு பேசச் சென்றாலும் என்னுடைய குரு அப்படி என்றால் அவரை தான் நான் சொல்வேன். என்னுடைய குரு ஜக்கி வாசுதேவ் என்று சத்குரு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முதல் முதலாக ஒரு என் பாதையை வகுத்து கொடுத்து இதுதான் நீ செல்ல வேண்டிய பாதை என்று சொன்னவர் அவர்தான். அதற்கு பின்னால் நிறைய குருமார்களை சந்தித்தேன், அது வேறு விஷயம். ஆனால் என்னுடைய உள்ளத்திலே அந்த வளர்ச்சியை முதல் முதலிலே ஒரு வித்து போட்டவர் அவர்தான். இன்று அது மரமாக வளர்ந்திருக்கிறதா இல்லையா இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஆனந்தமாக இருக்கிறேன். குழந்தைகளோடும் பேரன் பேத்திகளோடும் சந்தோஷமாக இருக்கிறேன். இது அத்தனைக்கும் காரணம் ஜக்கி வாசுதேவ் என்கிற சத்குரு மட்டுமே. இதை நான் எங்கு சென்றாலும் சொல்வேன். இதில் எனக்கு எந்த விதமான ஒரு ஆச்சரியமோ ஒரு பயமோ இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களாகிய உங்களுக்கு, தவறுகள் நடக்காத இடமே இல்லை. ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் நடக்கிறது. ஒரு குடும்பத்தில் நடக்கிற பொழுது ஒரு வீதியில் நடக்கும், ஒரு ஊரில் நடக்கும். எங்கு தவறுகள் இல்லாத ஒரு இடத்தை சொல்லுங்கள் பார்க்கலாம். முடியாது. அது பல பேர் வந்து போற ஒரு பெரிய ஒரு இடம். அங்கே தங்குபவர்களை பற்றி யார் கண்காணிப்பது? தவறுகள் நடக்காது என்று நான் சொல்லவில்லை, நடக்கும். அதற்கெல்லாம் ஜக்கிதான் பொறுப்பு, சத்குரு தான் பொறுப்பு என்று மீடியாக்களிலே சொல்வது நியாயமற்ற ஒரு வாதம். அது ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து கொள்வதற்கு அவர் ஆட்களை நியமித்திருக்கிறார். அவர்கள் கூட தவறு செய்யலாம். இது போல நிறைய விஷயங்கள் நடக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு சென்டரிலிருந்தும் சில காரியங்களை நாங்கள் போய் செய்வோம். சென்டர் என்னும்போது இப்போ ஈரோடு, திருப்பூர், கரூர், சேலம், கோபிச்செட்டிப்பாளையம், பெருந்துறை, இப்படி நிறைய இடங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு சில காலங்களாக இந்த சென்டர்களை, அதாவது இந்த இடங்களை பார்த்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்த சரியான ஆட்கள் இல்லை.
Erode என்றால் வாலண்டியர்ஸ் தன்னார்வ தொண்டிலே நம்பர் 1 இருந்தது. இன்று அப்படி இல்லை. காரணம், புதிது புதிதாக வருபவர்கள், பொறுப்புகளிலே வருபவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து கொள்ளாமல் செய்வதும், போட்டிகள் வருவதும், ஒருத்தர் மீது ஒருத்தர் பகைமை பாராட்டுவதும் தான் காரணம். இதற்கு ஈரோட்டிலேயே நிறைய என்னால் விளக்கங்கள் சொல்ல முடியும். ஆனால் அது என்னுடைய வேலை அல்ல. ஏனென்றால் நான் போய் செய்ய போவதும் இல்லை, அது எப்படி நடந்தாலும் அதை பற்றி நான் சிந்திக்க போவதும் இல்லை. காரணம், வந்திருப்பவர்களை பொறுத்தது அது, அதை எடுத்து நடத்துபவர்களின் மனநிலையை பொறுத்தது. எனவே இன்னும் பல விஷயங்களை நான் இங்கே சொல்லவில்லை. காரணம், சில விஷயங்கள் என் மனதிலே சொல்ல வேண்டும் என்றால் மட்டும்தான் சொல்வேன். பொதுவாக வகுப்பிலே நடக்கும் விஷயங்களை நான் எப்பொழுதும் சொல்வதில்லை. காரணம், அது அந்த வகுப்பு சம்பந்தப்பட்டது. நிறைய பேர் என்னவோ அவர் இது பண்ணிட்டாரு, அதை செய்யறாரு, அதனாலதான் ஆடுறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. முட்டாள்கள் சொல்லும் வார்த்தைகள் இது. ஒருவனுடைய மனதிலே ஒரு விதமான சக்தி உருவாகும் பொழுது இந்த உடல் அந்த சக்தியை தாங்கிக் கொள்ளாத பொழுது அந்த உடல் ஆட்டம் காணும். எப்படி தண்ணி போட்டவன் ஆடுறான், அவன் மனநிலைக்கு இந்த உடல் ஒத்துழைக்கல, ஆடுறான், ஆனந்தமாக ஆடுறான், துக்கத்தில் ஆடல. அதை விட 3 மடங்கு ஆனந்தத்தை இந்த மையத்திலே நாங்கள் பெறும் பொழுது எப்படி இருக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். நமசிவாய, நமசிவாய, நமசிவாய. சத்குருவிற்கு என்னுடைய பாத வணக்கங்கள்.
Yeah.